இப்படி சொல்ற சாய்?
நான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்னத டிவி பார்த்துட்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டுட்டு அப்புறமா டிவி பாரு.
அவங்க விளையாடக்கூடாது.
ஆ என்னது? ஆ அவன் விளையாட போக மாட்டான். போனான்னா அவனுக்கு அடி உண்டு. ம் ஏன் சொல்லு? ஆ தக்ஷியாவை எதுக்குடா ரோட்ல எல்லாம் அடிக்கிற? அதுமாரி அடிக்கலாமா? நான் என்ன சொல்லி உன்னை விளையாட அனுப்புகிறேன்? தக்ஷிகாவை பத்திரமா பார்த்துக்கன்னு தானே சொல்லி அனுப்புகிறேன். சாய், நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. அங்கே என்ன டிவி பார்க்குறேன் கூட நிப்பாட்டிடுவேன். அப்புறம் நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. உன்னை தக்ஷிகாவை பார்த்துக்கன்னு சொல்லி தானே நான் அண்ணன் அனுப்புகிறேன். ஆ எதுக்கு அடிக்கிற அவளை? சாய் பதில் சொல்லுன்னு சொன்னேன்.
பல்லு சொல்லு.
சாய், டிவி ரிமோட்டை அந்த உலகு பின்னாடி எடுமா.
பாய்.
அப்புறம் சொல்லு. எதுக்கு நான் உன்னை நான் உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனேன் அதை சொல்லு.
நீ ஒண்ணுமே சொல்ல.
தக்ஷியாவை பார்த்துக்கன்னு தானே சொல்லி அனுப்புகிறேன்.
இல்ல, இப்ப சொல்ல, இன்னைக்கு சொல்லவே இல்லை.
ஆ டெய்லியுமா சொல்லுவாங்க?
டெய்லி சொல்ற. ஆ
டெய்லியுமா சொல்லுவாங்க?
இல்ல
சொல்லு சாய்.
ஆ, அதை கண்டிச்சேன்.
டெய்லியுமா கண்டிச்சியா? என்ன கண் என்ன பண்ணா?
அது என்ன பண்ணுன்னு தெரியுமா? லிக்கி லிக்கியோட அந்த படி, லிக்கியோட வீட்டு படி ரொம்ப அப்படி கிராஸா இருக்குமா.
ஆ
அதுலயும் கீழே வந்து பல்லு பயங்கரமா உடைஞ்சிரும்.
ஆ
அந்த படியில லிக்கி உட்கார்ந்து இருந்தானாமா,
ஆ
ஏய் ஏய், நிக்கி என்ன சொன்னா தெரியுமா?
இவன் வந்து தள்ளி விடுச்சான். ஆ
அல்ல இல்ல, நாங்கெல்லாம் மாடிக்கு போனோம்.
ஆ ம்
நீ அதுக்கப்புறம் தான் வந்த, உனக்கு தெரியாது. லிக்கி வேற மாதிரி சொன்ன உன்கிட்ட. நாங்களாம் மாடிக்கு போனோமா, அப்ப அந்த அக்கா தான் சொன்னாங்க, நீ போய் அந்த படியில நீ போய் அங்க ஒரு துணி துவைக்கிற இது இருக்கும், அத போய் உட்காந்துக்கும்.
ம் ம்.
என்ன சொன்னாங்க? நிக்கியா சொன்னாங்க. நிக்கி போய்
சரி, லிக்கி போய் உட்காந்தாதான் நீ சைடுல உட்கார வேண்டியதானே?
அந்த அக்கா தான் திட்டினாங்க.
ஆ,
அந்த அக்கா தான் திட்டுனாங்க.
யாரு?
நிக்கியா நான் தான் திட்டினேன். தெரியாத மாதிரி பேசுறேன் நீ.
நீ ஏன் தள்ளி விட்ட லிக்கிய? திட்டல ஏன் அப்படி லிக்கி இப்படி போய் தள்ளி விட்டேன்னு சொன்னா? லிக்கி லிக்கி நவுறா, நான் தானே அங்க உட்காந்து அப்படின்னு தள்ளி விட்டேன்னு சொன்னா?
சரி, அவங்க அடுத்தவங்க சொன்னா நீ நம்புவியா?
ஆ, நான் கண்டிச்சதான் செஞ்சேன்.
அடுத்தவங்க சொன்னா நம்புவியா?
ஏய், நீ பாத்தியா?
கண்டிக்கன்னா கண்டிக்க அவ கேக்குறா பாரு, நீ பாத்தியான்னு கேக்குறா.
நீ பாத்தியா கேட்டேன்.
லிக்கி சொன்னா
சரி, நான் என்ன தெரியுமா சொல்லுறேன், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு சொல்லணும்.
அந்த அக்காவுக்கு அந்த அக்கா தான் சொன்னாங்க.
நீ அவன் வந்து சொன்னதுமே போய் இவளை அடிப்பியா? ஆ அது மாதிரி அடிக்கலாமா?
கண்டிச்ச கண்டிச்ச இப்படி பண்ணாதானே?
ஏன் என்னிட்ட வந்து சொல்லு, நீ கண்டிக்க கூடாது.
அம்மா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அம்மா அம்மா
ஏன் இப்படி பண்ண?
ம்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காம்மா, அவங்களுக்கு நேரமே அடிக்கிறான்.
இல்ல இல்ல, அவங்க பார்க்க கூட இல்ல.
அத நான் நான் அடுத்தவங்களுக்கு நேரா அடிக்க கூடாதுன்னு சொல்லி.
இப்படி இங்க நிக்குதுமா, இப்படி போய் இவங்க எல்லாரும் அப்படியே உள்ள போயிடுங்க.
ஆ
அதோட லேசா இப்படி லேசா இப்படி தட்டு மோத்து பொட்டல் பொட்டல் அடிக்குது.
ஆ யாரு?
லேசுக்கா லேசு போய் இப்படிதான் தட்டுனேன்.
அம்மா, லேசா
இப்படி தட்டும், இப்படி தட்டினா, இப்படி தட்டினா, ஆ இப்படிதான், இது இப்படி இப்படிதான் தட்டணும்.
ஆ
அதுக்கு இப்படி அடிக்குது, இப்ப அடிக்குது,
இப்போ எதுக்கு இப்படி அடிக்கிறன்ற பேர்ல அடிச்சே விடுறியாடா?
இப்படி அடிச்சிச்சு பயங்கரமா.
ஆ நான் என்ன தெரியுமா சொல்லுறேன், ரெண்டு பேருமே விளையாட போவேணான்னு சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டிலே இருங்கன்னு சொல்லுறேன். வெளியில் போய் சண்டை வருது, அதனால வெளியில் போய் என்ன சண்
அம்மா நான் சொல்றேன், நான் சாப்பிடல போய்.
ஆ சொல்லு. இல்லை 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 சாப்பிடு சாப்பிடு. ஆ சொல்லுமா, பிளாக்மெயிலாம் பண்ணக்கூடாது, சாப்பிடணும் சரியா? சரி சாப்பிட்டு.
அப்ப ஏன் என்ன பண்ற நீ பண்ணு நீ
நான் ஒன்று எதுவுமே நான் எதுவும் சொல்லலை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களேன்னு தான் நான் சொல்லுவேன் சரியா? ஆ ஆ இனிமேல் சண்டை போட்டுக்க மாட்டீங்கல்ல? ஆ ஆ அவன் தான் சண்டை போடுறானா?
அப்படிதான் சண்டை போடுறோம்.
டே இந்த பாருடா சாயே, இங்கே என்ன பாரு, என்ன பாரு. நீ வந்து அவளை அடிக்கிறது நல்லதே கிடையாது. நான் நிறைய டைம் உன்னை வார்ன் பண்ணிட்டேன் சாயி, ரோட்ல எல்லாம் அடிக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு நேராக அடி.
அது மாதிரி பண்ணுது.
அவ பண்ணுனா என்னிட்ட வந்து சொல்லுடா.
ஃபர்ஸ்ட் நீ தானே நிக்கி வந்து சொன்னா, நிக்கி சொன்னு நீ அடிக்கிறியா?
ஆ அது அதுதான் அவ அவ என்ன கேட்குறானா, நிக்கி சொல்றான்னு நீ.
கேக்கலாம் சொல்லல, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏன் அடிக்கிற?
ஆ ஆ ஆ அதுதான் இந்த மாதிரி ப ஆ கண்டிஷன் பண்ணுறதுன்னா அவள் கரெக்டாக தான்டா சொல்கிறா. இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லு, இல்லை இந்த மாதிரி பண்ணுனியான்னு கேளு, அதுக்கு எதுக்கு அடிக்கிற? சாய் உன்னை கேட்டுட்டு இருக்கேன். டிவியை ஆஃப் பண்ணிடுவேன், ரிமோட் என் கையில் இருக்குது சொல்லிட்டேன். பதில் சொல்லு, எதுக்கு இதோ வச்சிருக்கா, நீ எதுக்கு அடிக்கிற அதை சொல்லு ஃபர்ஸ்ட்.
ஆ எங்க இருக்கு ரிமோட்? ம் அது அப்போ அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க.
இனிமே அடிக்க கூடாது. அவ பண்ண அவ பண்ணினா நீ என்னிட்ட வந்து சொல்லு சரியா?
ம் சரி அப்ப சொல்லுங்க.
அவ ப என்ன நான் சொல்லுனேன், நான் நான் சொல்றதை மட்டும் நீ சொல்லு. அவ வந்து ஏதாவது மிஸ்டேக் பண்ணா நீ வீடு இங்கே தானே இருக்கு, அம்மா வீட்டில் தானே இருக்கிற, என்னிட்ட வந்து சொல்லு, நான் அவளை வந்து கூப்பிட்டு இல்லை வால் பண்ணான்னு விளையாட அனுப்பாமல் நான் வச்சுப்பேன் சரியா?
அம்மா நான் என்ன பண்ண?
சரியா? சரியா? இனிமே அடிப்பியா? அடிக்கக்கூடாது. யா அடுத்தவங்க வந்து சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணணும், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு கேட்கணும். நீ கேட்கக்கூடாது, அதுவும் என்னிட்ட வந்து சொல்லி கேட்க சொல்லணும் சரியா? சரியா? ஆ இனிமேல் அடிக்கவியா? ரோட்ல எல்லாம் அடிக்கக்கூடாது இப்போ பாப்பாவை, நம்ம பாப்பா பாவம்ல.
ரோட்ல பப்ளு வீட்டுல,
பப் எங்கம்மா
பப்ளு வீட்டு வாசல்ல அவங்க அம்மா இருக்காங்க.
அவங்க அம்மா இல்லையா? அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே அந்த ஆண்டிட்ட.
அவங்க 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 பப்ளுவோட நிக்கி பப்ளுவோட அந்த அக்காவோட பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட ஆயா, அவங்களோட ஆயா வந்து அவங்க அவங்க அம்மா வந்து பப்ளு அம்மா வந்து அந்த ஆயாக்கு
ஆ ஆமாம். ஆ ஆ
பேன் சீவிட்டு இருந்தாங்க.
அப்படியா? சரி சரி.
நான்
விளையாட போயிட்டு.
இனிமே அண்ணன் அடிச்சா நீ வந்து அம்மாட்ட வந்து வீட்டில் வந்து சொல்லு என்ன, அப்பதான் எனக்கு தெரியும். ஓகேவா?
அழுகு.
அழுதியாடி?
ஆ
டேய்.
நான் கொஞ்சம் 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 வேகமா அடிச்சோமா, ஆனா பட்டான் பட்டான்னு அடிச்சோம்.
ஆ என்ன ஏன்டா பட்டார் பட்டார்னு அடிச்சியா?
நான் ஒரு அடி தான் அடிச்சேன். அது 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 ரெண்டு கையை வச்சு அடிச்சிருந்தாங்க. நானாச்சும் ஒரு கையை வச்சு அடிச்சேன்.
நான்
சாய், இனிமே அடிக்காதடா, குழந்தடா அவ.
ம்.
சரியா? நீ பெரிய பிள்ளை.
எனக்கு டான்ஸ்.
நான் சாப்பிட்டேன்.
ஆ, அவளுக்கு டான்ஸ் தான் தெரியும், உனக்கு கராத்தே தெரியும், அதனால தான் நீ அடிக்கிறியா அவ சொல்றா. சாய்.